HMP virus வந்து இப்போ சைனால அவுட் பிரேக் வந்ததுனால எல்லாரும் பயங்கரமா கவலையில இருக்காங்க, என்னடா இன்னொரு கோவிட் பேண்டமிக் மாதிரி வரப்போதான்ட்டு. மெயினா வந்து சின்ன பசங்க லெஸ் தென் 5 இயர்ஸ் ஓல்ட் கேர்ஃபுல்லா இருக்கணும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கோவிட் அளவுக்கு இதுவும் ஒரு குளோபல் பேண்டமிக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கரண்டா சைனால வந்து அவுட் பிரேக் வர வைரஸ்க்கு ஏதாவது ஸ்பெசிபிக் மியூட்டேஷன் இருக்கா, அதனாலதான் இந்த நம்பர் ஆஃப் கேசஸ் இவ்வளவு ஜாஸ்தியா இருக்கா? இதுக்குன்ட்டு ஒரு ட்ரீட்மெண்ட் இல்ல. நம்ம உடம்புல இருக்கிற
இப்போ லாஸ்ட் வீக்லயே பார்த்தோம்னா சைனால இருந்து சேம் ஸ்க்ரப் டைஃபஸ் அப்படின்னு ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் கூட அவுட் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அது எதனால வருது, அதோட சிம்டம்ஸ் என்ன மேம்?
எஸ்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேத்தக்னமிக் சைன், அது வந்து ஒரு எங்க அது கடிச்சிருக்கோ அங்க வந்து ஒரு கருப்பா ஒரு லீஷன் ப்ரொடியூஸ் ஆகும். செப்டிக் ஷாக் அப்படின்னு சொல்லுவோம். That is நம்ம பிளட் ப்ரெஷர் பயங்கரமா ட்ராப் ஆகுறது செப்சிஸ்னால. ஸோ இந்த மாதிரி மல்டி ஆர்கன்ஸ் ஃபெயில் ஆகிறதுனால டெத் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ
ABP நாடு நேயர்களுக்கு வணக்கம். கொரோனா வைரஸை தொடர்ந்து சைனாவில இருந்து அடுத்தடுத்து HMPV virus, scrub typhus பாக்டீரியான்னு பல நோய் தொற்றுக்கள் உலக நாடுகளை அச்சுறுத்தி வருது. அந்த வகையில இந்த டிசீசஸ் நம்மளை எப்படி தாக்கும், இதனால என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுத்தும், இதுல இருந்து நம்மளை தற்காத்துக் கொள்றது எப்படி அப்படின்றத கிளியரா நமக்கு எடுத்து சொல்ல டாக்டர் ஸ்பூர்த்தி அருண் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் ma'am. Ma'am, first of all இந்த HMPV virus இது வந்து எதனால ஏற்படுது, யாரெல்லாம் பாதிக்கும் மேம்?
HMP virus வந்து இப்போ சைனால அவுட் பிரேக் வந்ததுனால எல்லாரும் பயங்கரமா கவலையில இருக்காங்க, என்னடா இன்னொரு கோவிட் பேண்டமிக் மாதிரி வரப்போதான்ட்டு. HMPV virus வந்து ஆக்சுவலி ஒரு புது வைரஸ் எல்லாம் இல்லை. இதை 2001லயே ஐடென்டிஃபை பண்ணிருக்காங்க நெதர்லாண்ட்ஸ்ல. ஆனா அதுக்கு முன்னாடி கூட இந்த வைரஸஸ் கூட சீரலாஜிக்கல் எவிடன்ஸ் பார்த்திருக்காங்க. ஆல்மோஸ்ட் 50 இயர்ஸா இதை பார்த்திருக்காங்க. ஸோ இது ஒன்றும் புது வைரஸ் இல்லை. இப்போ ரீசெண்டா இருக்கிற அவுட் பிரேக் வந்து ஏதாவது புது மியூட்டேஷன்னால வந்திருக்கான்னு அந்த இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு இன்னும் ரீச் ஆகல. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இது ஒரு புது வைரஸ், இப்பதான் வந்து பேர்ட்ஸ் இல்ல வேற ஏதாவது ரோடன்ஸ்ல இருந்து நம்மளுக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு எல்லாம் எந்த கவலையும் இல்லை. இந்த வைரஸ் வந்து மெயினா ஒரு ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் மாதிரி ப்ரெசென்ட் பண்ணும். நம்மளுக்கே தெரியும், நம்ம இந்த வின்டர் மந்த்ஸ்ல நம்ம ஃப்ளூ அவுட் பிரேக் பார்ப்போம். ஆர்எஸ்வின்னு சொல்லிட்டு ரெஸ்பிரேட்டரி சின்சிஷியல் வைரஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்பிரேட்டரி சின்சிஷியல் வைரஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வைரஸஸ் எல்லாமே வந்து ரொம்பவே காமனா ஒரு வைரல் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் கொடுக்கும். ஸோ நம்ம சாதாரணமா வர காஃப், கோல்டு இந்த மாதிரி வைரஸஸ்னால வரலாம். மெஜாரிட்டி ஆஃப் the time வந்து இது காஃப், கோல்டு அந்த மாதிரி ப்ரெசென்ட், ஃபீவர்ஸ் அந்த மாதிரி ப்ரெசென்ட் பண்ணும். சில பேர்ல வந்து இது நிமோனியா, பிராங்கைட்டிஸ் அப்படி எல்லாம் மாறுறதுக்கு சான்சஸ் இருக்கு.
இப்போ
மெயினா வந்து சின்ன பசங்க லெஸ் தென் 5 இயர்ஸ் ஓல்ட் கேர்ஃபுல்லா இருக்கணும். அண்ட் 65 வயசுக்கு மேல இருக்கிறவங்க, இல்ல ஏற்கனவே வேற மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருக்கு, டயபிட்டிஸ் இருக்கு, ஹார்ட் இஷ்யூஸ் இருக்கு, இந்த மாதிரி இருக்கிறவங்க, கிட்னி ப்ராப்ளம்ஸ் இருக்கு, இவங்க மாதிரி இருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்கணும்.
ஓகே மேம். இப்போ வந்து நியூ பார்ன் பேபிஸ், அதாவது ஒரு 3 மந்த்ஸ் ஓல்ட் பேபிக்கும் ஒரு 8 மந்த்ஸ் ஓல்ட் பேபிக்கும் வந்து பெங்களூர்ல வந்து ஃபர்ஸ்ட் இந்த வைரஸ் வந்து ஸ்பாட் பண்ணப்பட்டிருக்கு. அண்ட் then குஜராத்ல கூட ஒரு கேஸ் வந்து இப்ப ரீசெண்டா ஸ்பாட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து நியூ பார்ன்ஸ் தாக்குறதுக்கான இது என்ன மேம்?
ஸோ எப்பவுமே வந்து இந்த மாதிரி ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸ், இந்த மாதிரி வைரஸஸ் வந்து யங்கர் பேபிஸ்ல எல்லாமே வரும்போது சிவியரா வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனாலதான் நம்ம உடனே ஐடென்டிஃபை பண்ணி அந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது ஆரம்பிக்கணும். ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி லெஸ் தென் 5 இயர்ஸ் ஓல்டுக்கு நம்ம பசங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். Less than 1 year old new born babies வந்து இன்னுமே கேர்ஃபுல்லா டீல் பண்ணணும். இப்போ பெங்களூர்ல வந்த 2 நியூ கேசஸ் ஐடென்டிஃபை பண்ண 2 நியூ கேசஸ்ல எந்த ஒரு இன்டர்நேஷனல் டிராவல் கனெக்ஷன் அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை. ஸோ இது வந்து சைனால இருந்து வந்த வைரஸ் இல்ல, இது எப்பவுமே இருக்கிற HMPV virus. எல்லா வைரஸஸும் இந்த வைரஸஸ் எல்லாம் வெரி சிமிலர் சிம்டம்ஸ் கொடுக்கும், அதோட ட்ரீட்மெண்ட்டும் ரொம்பவே சிமிலர். அதனால ஈச் டைம் ஒரு ஜலதோஷம், காஃப், கோல்டு இல்ல ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் வரும்போது இந்த எல்லா வைரஸஸ்க்கும் நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணி ட்ரீட் பண்ண மாட்டோம், சாரி ஐடென்டிஃபை பண்ண மாட்டோம், ரைட்? ஏன்னா அது எந்த வைரஸ்ன்னு நம்ம கண்டுபிடிச்சாலும் நம்ம ட்ரீட்மெண்ட் வந்து மாற போறது இல்லை. Treatment is very very similar to most of these viral respiratory infections.
Okay ma'am. இப்போ கோவிட் அளவுக்கு இது ஒரு குளோபல் பேண்டமிக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா மேம்?
ஸோ இப்போ கரண்டா சைனால வந்து அவுட் பிரேக் வர வைரஸ்க்கு ஏதாவது ஸ்பெசிபிக் மியூட்டேஷன் இருக்கா, அதனாலதான் இந்த நம்பர் ஆஃப் கேசஸ் இவ்வளவு ஜாஸ்தியா இருக்கா அப்படின்னு நம்மளுக்கு இப்போதைக்கு எந்த எவிடன்ஸும் இல்லை. கோவிட் வந்து பேண்டமிக்கா மாறறதுக்கு காரணம் வந்து அதோட மியூட்டேஷன்ஸ் உங்களுக்கு நம்மளுக்கு ஞாபகம் இருக்கு, அந்த ஃபியூ இயர்ஸ்ல எவ்ரி டைம் ஒரு அவுட் பிரேக் மாறும், அது உடனே மியூட்டேட் ஆகும், திருப்பி ஒரு அவுட் பிரேக் கொடுக்கும், அந்த மாதிரி இருக்கிறதுனால அந்த ஸ்ப்ரெட்டும் இருந்துச்சு, ரொம்ப சீரியஸ் காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்துச்சு. இந்த மாதிரி ஸ்டஃப் எதுவுமே நம்ம இப்ப இருக்கிற சைனா அவுட் பிரேக்ல இருந்து கேள்விப்படல.
மேபி ஃபியூச்சர்ல இதுக்கான வாய்ப்புகள் இருக்கா மேம்? இன்கேஸ் இது வந்து மியூட்டேட் ஆகிறதுக்கான சான்சஸ் கூட இருக்கா?
வைரஸஸ் டிப்பிக்கலி மியூட்டேட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ நீங்க வந்து இப்ப இன்ஃபுளுன்சா வைரஸ் பாத்தீங்கன்னா அது இயர் ஆஃப்டர் இயர் அது மியூட்டேட் ஆகும். ஸோ நிறைய வைரஸஸ் வந்து மியூட்டேட் ஆகும். இந்த வைரஸ் எப்படி பிஹேவ் பண்ண போது, இப்ப மியூட்டேட் ஆச்சுன்னா உடனே சிவியர் காம்ப்ளிகேஷன்ஸோட தான் மியூட்டேட் ஆகும்ட்டு எல்லாம் இல்லை. வைரஸஸோட நேச்சர் வந்து மியூட்டேட் ஆகும், அது மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ வர மியூட்டேஷன் ஏதாவது இருக்கா, அது வந்து எவ்வளவு சிவியரா இருக்கும், இதெல்லாம் வந்து ஃபோர்காஸ்ட் பண்றது கஷ்டம். அண்ட் இப்படி ஆகுமோன்னு சொல்லிட்டு நம்ம டென்ஷன் ஆகிறது டெஃபினட்டா தேவையில்லை.
Okay ma'am. தென் வந்து இந்த வைரஸ்க்கான சிம்டம்ஸ் என்னென்ன, அண்ட் then இதை வந்து வந்ததுக்கு அப்புறம் இதை வந்து கியூர் பண்ணலாம் அப்படின்னா என்ன மாதிரியான மெடிகேஷன்ஸ் மேம் ப்ரிஃபர் பண்ணலாம்?
ஸோ இது வந்து ஒரு டிப்பிக்கல் காஃப் கோல்ட் சிம்டம் மாதிரி இருக்கும். ஸோ நேசல் கன்ஜெஷன், மூக்கு ஸ்டஃபியா இருக்கிறது, சோர் த்ரோட், இரும்பல், ஷார்ட்னஸ் ஆஃப் பிரெத், இது எல்லாமே வருது. ஒரு டிப்பிக்கல் காஃப் கோல்ட் சிம்டம் மாதிரி தான் வரும். ட்ரீட்மெண்ட் வைஸ் நீங்க பாத்தீங்கன்னா மெயின்லி சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட். அந்த டைம்ல வந்து ஃபீவர்ஸ் ஏதாவது இருக்குன்னா அதை எப்படி வந்து கண்ட்ரோல்ல வச்சுக்கிறது, ஆஸ்மா அட்டாக்ஸ் வந்துச்சுன்னா அதுக்கு நெபுலைசர் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது, ஆக்சிஜன் தேவைப்பட்டுச்சுன்னா ஆக்சிஜன் கொடுக்கறது. So majority of the adult பாப்புலேஷன்ல usually ஓகேயா இருக்கும். பட் நான் சொன்ன மாதிரி அந்த மோர் தென் 65 மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்களுக்கு, less than 5 year old new born babies, இவங்க எல்லாமே வந்து இந்த இன்ஃபெக்ஷன் சீரியஸா போகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும்.
Okay ma'am, is there any precautionary measures ma'am? இது வராம நம்ம தடுக்கிறதுக்கு ஏதாவது ஸ்டெப்ஸ் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னா என்னென்ன எடுத்துக்கலாம் மேம்?
ஸோ மெயினா இந்த வைரஸ் எப்படி ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு பார்த்தா கோவிட், இன்ஃப்ளூயன்சா இந்த மாதிரி தான். தும்மல்னால இல்ல அந்த செக்ரீஷன்ஸ் வந்து நம்ம கையில பட்டிருக்கு, அது வந்து நம்ம ஒரு ஆப்ஜெக்டை தொடுறோம், அப்புறம் அந்த ஆப்ஜெக்ட் வேற யாராவது தொடுறாங்க, இல்ல டைரக்ட் கான்டாக்ட், நான் யாருக்காவது கை கொடுக்குறேன், இந்த மாதிரி டைரக்ட் கான்டாக்ட், இந்த மாதிரி நிறைய மெத்தட்ஸ்ல வந்து இந்த வைரஸ் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னா கை நல்லா கழுவுறது, சோப் போட்டு கை கழுவிக்கிறது, நம்மளுக்கு இரும்பல் ஜலதோஷம் அந்த மாதிரி இருக்கும்போது மாஸ்க் போட்டுக்கோங்க, ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. பப்ளிக் ஏரியாஸ்ல நம்மளுக்கு சிம்டம்ஸ் இருக்கும்போது இது ஸ்ப்ரெட் ஆகாம இருக்கிறது, மத்தவங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகாம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பப்ளிக் பிளேசஸை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அஃப்கோர்ஸ் நம்மளோட இம்யூனிட்டி. இப்போ இந்த பர்டிகுலர் இன்ஃபெக்ஷனுக்கு என்னென்ன மருந்து கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா எல்லாமே சப்போர்ட்டிவ் கேர் தான். ஜுரம் வந்தா ஜுரத்துக்கு மாத்திரை கொடுக்கணும், வீசிங் வந்தா வீசிங்க்கு நெபுலைசர் கொடுக்கணும், அந்த மாதிரி தான். இதுக்குன்ட்டு ஒரு ட்ரீட்மெண்ட் இல்லை. நம்ம உடம்புல இருக்கிற இம்யூனிட்டி தான் இதை ஃபைட் ஆஃப் பண்ண போகுது. ஸோ நம்ம உடம்பை எப்படி ஸ்ட்ராங்கா வச்சுக்கிறது இம்பார்ட்டன்ட். ஸோ இது வந்து சடனா ஒரு நாள் நான் வந்து என்னோட இம்யூனிட்டிக்கு நான் என்னென்ன மாத்திரை போடணும் அப்படின்ட்டு வராது. நம்ம இம்யூனிட்டியை ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும்னா டெய்லி எக்ஸசைஸ் பண்றோமா, ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் சாப்பிடுறோமா, ப்ரீதிங் எக்ஸசைசஸ் பண்றோமா, இது எல்லாமே வந்து நம்ம கவனிச்சுட்டு டே டு டே ஒரு லைஃப் ஸ்டைலா மாத்தினாதான் நம்ம இம்யூனிட்டி வந்து இம்ப்ரூவ் ஆகும்.
Okay ma'am. And then வந்து இப்போ லாஸ்ட் வீக்லேயே பார்த்தோம்னா சைனால இருந்து சேம் ஸ்க்ரப் டைஃபஸ் அப்படின்னு ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் கூட அவுட் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அது எதனால வருது, அதோட சிம்டம்ஸ் என்ன மேம்?
ஸோ ஸ்க்ரப் டைஃபஸ் வந்து ரொம்ப வருஷமாவே இருக்கிற ஒரு இது எந்த ஒரு புது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் எல்லாம் இல்லை. இது சிகர் மைட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், ஒரு லார்வல் மைட், அது கடிச்சு வர ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன். ஒரியன்ஷியா சுட்சுகுமாஷி அப்படின்வாங்க. அது வந்து ஒரு ரிக்கெட்சியல் ஃபேமிலில இருந்து வருது. இது வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப வருஷமாவே இருக்கு. மெயினா வந்து இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் வீட்டு பக்கத்துல நிறைய வெஜிடேஷன் இருக்கு, புஷ்ஷஸ் எல்லாம் இருக்கு. அதுல வந்து இந்த சிகர் மைட்ஸ் இருக்கும், அது கடிச்சதுனால வரலாம். ஸோ மெயினா ப்ரொடெக்ஷன் அப்படின்ட்டு பார்க்கும்போது வெளியில உட்காரும் போது ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப டென்ஸா புஷ்ஷஸ் அண்ட் வெஜிடேஷன் இருக்கிற இடத்த கொஞ்சம் நீங்க அவாய்ட் பண்ணலாம். Full hand, full shirt, full pant போட்டு கொஞ்சம் இந்த மைட்ஸ்ல, இந்த பைட்ஸ்ல இருந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஃபுல் க்ளோத்திங் போடலாம், especially for kids and babies. அப்புறம் வந்து இந்த இன்செக்ட் ரெப்பலன்ஸ், ஸ்பெசிஃபிக்கா இதுக்குன்ற இன்செக்ட் ரெப்பலன்ஸ் வந்து அதுவும் நம்ம வந்து போட்டுக்கலாம். இன்செக்ட் ரெப்பலன்ஸ் நம்ம குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணும்போது அப்படியே எடுத்து மூஞ்சில எல்லாம் ஸ்ப்ரே பண்ணாதீங்க, ஏன்னா அதுவும் கேர்ஃபுல்லா தான் நீங்க அப்ளை பண்ணணும். ஸோ இந்த இன்ஃபெக்ஷன் வந்து எப்போலேருந்தோ வந்திருக்கு. இப்போ ரீசெண்டா ஒரு அவுட் பிரேக் டெஃபினட்டா இப்போ நம்ம காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த ஏரியாஸ்லயே நம்ம அவுட் பிரேக் பார்த்துருக்கோம். இதோட சிம்டம்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா மெயினா வந்து ஜுரம், உடம்பு வலி, தலைவலி, ரேஷ் வரலாம், நெறிக்கட்டும், லிம்ஃப் நோட் ஸ்வெல்லிங், இந்த மாதிரி சிம்டம்ஸ் தான் வந்து நம்ம யூஸ்வலி பார்ப்போம். இது எஸ்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேத்தக்னமிக் சைன். அது வந்து ஒரு எங்க அது கடிச்சிருக்கோ அங்க வந்து ஒரு கருப்பா ஒரு லீஷன் ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ இது வந்து எல்லா பேஷண்ட்ஸ்லயும் இருக்காது, பட் இது பார்த்தோம்னா இது டெஃபினட்டா ஸ்க்ரப் டைஃபஸ் அப்படின்ட்டு நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணலாம். மெயினா வந்து ஏர்லியா நம்ம வந்து இதை டயக்னோஸ் பண்ணிட்டோம்னா, ட்ரீட்மெண்ட் உடனே ஆரம்பிச்சு ஆன்டிபயோட்டிக்ஸ் உடனே ஆரம்பிச்சிட்டோம்னா இதோட கியூர் ரேட்க்கு நல்லாவே சக்சஸ் இருக்கு.
இது வந்து எந்த அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஃபேட்டல் ரேட் கூட இதுல இருக்கா மேம்? லைக் டெத் கூட காஸ் பண்ண வாய்ப்பு இருக்கா?
யா, ஸோ இப்போ உடனே கண்டுபிடிச்சி உடனே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிட்டோம்னா இது வந்து it's not a fatal disease. ஆனா இது வந்து ஐடென்டிஃபை பண்ணல, இதுக்கு வந்து சிவியர் காம்ப்ளிகேஷன்ஸ் போகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ ஸ்க்ரப் டைஃபஸ்னால நம்மளுக்கு மெனிஞ்சைட்டிஸ், ஹார்ட்ல மயோகார்டைட்டிஸ், நுமோனியாஸ் வர்றது, செப்டிக் ஷாக் அப்படின்னு சொல்லுவோம். That is நம்ம பிளட் ப்ரெஷர் பயங்கரமா ட்ராப் ஆகுறது செப்சிஸ்னால. அப்புறம் நிறைய ஆர்கன்ஸ் வந்து ஃபெயில் ஆகுறது, kidney failure, liver failure, actually hepatitis வந்து one of the common complication of scrub typhus. So இந்த மாதிரி மல்டி ஆர்கன்ஸ் ஃபெயில் ஆகிறதுனால டெத் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ ஃபெட்டாலிட்டி இருக்கு. ஸோ சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா உடனே வந்து உங்க டாக்டர் கிட்ட மீட் பண்ண.
Okay ma'am. And then இது வந்து கண்டேஜியஸா? லைக் ஒரு இதுக்கு வந்து இன்ஃபெக்ட் ஆகியிருக்கு அப்படின்னா என் கூட வந்து பக்கத்துல இருக்கவங்களுக்கு கூட இது ஸ்ப்ரெட் ஆக வாய்ப்பு இருக்கா? இல்ல எந்த மூலியமா?
ஸோ மெயினா ஸ்க்ரப் டைஃபஸ் வந்து அந்த சிகர் மைட்ஸ் பைட் பண்ணுறதுனால அப்படிதான் டிரான்ஸ்மிட் ஆகும்.
Person to person, man to man ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
இல்ல.
ஓகே மேம், ரொம்பவே thanks for your time and explanation. ரொம்பவே கிளியரா இருந்தது. இந்த வைரஸ் அண்ட் பாக்டீரியா பத்தி நீங்க கொடுத்த எக்ஸ்பிளனேஷன் ஷியோராகவே பீப்புளுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நாங்க நம்புறோம். Thanks for your time and effort ma'am. Thank you ma'am.
Thank you, thank you so much.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.